நம்முடைய அப்பா முதல்வரை திமுகவில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தவங்க வந்து அவரை தூங்க விடாமல் பண்ணிகிட்டு இருக்காங்கங்கிறதான் பார்க்கணும். ஆனால் இவர் டிஸ்க்ளைமர் போட்டு தான் பேசுகிறார். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இது முதல்வரின் கருத்தோ திமுகவின் கருத்தோ இல்லை அப்படிங்கிறாரு. ஆனால் இவர் யாருக்கு ரெப்ரசன்ட் பண்ணுறாருங்கிறது ஒன்று இருக்குது. காரணம், இவர் திமுகவுடைய தலைமை கழக பேச்சாளர், முன்னாள் எம்எல்ஏவாகவும் இருந்திருக்காரு. பம்மலில் நடந்த ஒரு கூட்டத்தில் தான் புகழேந்தி அப்படிங்கிறவர் பேசியிருக்கார். என்னென்னா, எனக்கு மட்டும் ஆட்சியும் அதிகாரமும் இருந்தால் என்ன பண்ணுவேன் அப்படின்னா மக்களுக்கு சேவை செய்வேன் அப்படின்னு நினைக்காதீங்க. 24 மணி நேரமும் டாஸ்மாக் திறந்தே இருக்கும். காரணம், இந்த குடிகாரர்கள்லாம் சேர்ந்து ஏதாவது கூட்டு சேர்ந்து போன தடவை எங்கள் ஆட்சியை காலி பண்ணிட்டாங்க ஓட்டு போடாமல். அங்கே இப்போ சரக்கு கடையில் வேலை பார்த்தவங்களாம் சேர்ந்து இனிமேல் சரக்கு கிடைக்காது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அவனை பயமுறுத்தினதில் எங்களுக்கு எதிராக அவன் ஓட்டு போட்டான். அந்த தப்பை நாங்கள் இனிமேல் செய்ய மாட்டோம். அதனால தான் போன தடவை கேட்டாங்க, அப்படியே மலுப்பலாக நாங்கள் இருந்தோம் அப்படின்னு சொல்கிறாரு. இதுலேருந்து அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். மதுவிலக்கு கொள்கையிலே திமுக எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதுங்க ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறதுங்கிறதுல திமுகவில் இவர் வந்து ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ எம்எல்ஏவாக இருந்தவர். எங்கள் பக்கத்து ஊர் ஓமாமலியூர் பக்கத்து ஊர் முட்டத்தார் இருக்கார் பார்த்தீங்களா, அருமை அண்ணன் எம்ஆர்கே பன்னீர்செல்வம், அவர்கிட்ட பகையை சம்பாரிச்சுக்கிட்டார். யார்? இந்த புகழேந்தி.
புகழேந்தி
புகழேந்தியா சபா ராஜேந்திரனா பேசினவர்.
இல்லை, புகழேந்தி நெல்லிக்குப்பம் புகழேந்தி.
புகழேந்தி நெல்லிக்குப்பம். ஏன்னா கடலூர் புகழேந்தி, நெல்லிக்குப்பம் புகழேந்தி இருக்காங்க. அது சபா ராஜேந்திரன் பகையை சம்பாரிச்சுக்கிட்டவர் சபா ராஜேந்திரன். ஆனால் இவரும் அவர்கிட்ட வேறு விதமாக பகையை சம்பாரிச்சிட்ட காரணத்தினால இவருக்கு அரசியலில் இனிமே ஏற்றம் இல்லை. அதனால் தலைமையை கவரணுங்கிறதுக்காக ஒரு விதவிதமாக குண்டு வைக்கிறார். 24 மணி நேரமும் நான் ஒயின் ஷாப்பை திறந்து வைப்பேன், எனக்கு ஆட்சி அதிகாரம் இருந்தால். குடிக்கிறோன்னு நினச்சி தானே வரான் அப்படின்னு அதில் சொல்கிறாரு.
சாவட்டம், குடிச்சு சாவட்டங்கிறாரு.
சாவட்டம், செத்தாது பரவாயில்ல தானே. அப்போ ஒரு ஆட்சி வந்து மக்களை வாழ வைக்கிறது தான், நோய் இல்லாமல் வாழ வைக்கிறது தான் தன்னுடைய குறிக்கோள்னு இருக்குமா? டேய் குடிச்சு சீக்கு வந்து நோய் வந்து பாயில் படுத்து அதுலேயே உங்களுடைய இயற்கை உபாதைகள்லாம் அந்த பாயிலேயே கழித்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் பாரமாக மாறி பூமிக்கு பாரமாக சோத்துக்கு தண்டமாக இருந்து சாவுங்கடா. அதுதான் அவர் சொல்கிறதுடைய விளக்கம்.
இல்லை, அது நடத்தி காட்டியிருக்காங்களே கள்ளக்குறிச்சியில். நேற்று தான் அதற்குடைய ஒரு ஆண்டு நிறைவு.
நேற்று தான் ஓராண்டு நிறைவு பாருங்கள், கரெக்டாக நேற்று தான் இதையும் பேசியிருக்கார் அவர்.
இதில் இன்னொன்று கேட்கலாம். அவர் என்ன சொல்கிறார்? விருப்பப்பட்டவன் தானடா வரான், எல்லாருமே நாங்கள் கூப்பிடுறோம், ரெட் லைட் ஏரியா கூட இவங்க தொடங்கிடலாமே, இவங்க பேசாமல் அந்த சிவப்பு விளக்கு பகுதி, அந்த பலான பெண்கள் பாலியல் தொழிலெலாம் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிவிட்டு, ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருக்குது. அந்த கட்சிக்காரங்க அங்கே போயும் பணம் கொடுக்காம வருவாங்கங்கிறதான் வனவாசத்திலேயே கவியரசு பதிவு செஞ்சுருக்கார்.
அவங்களுடைய தொகுதி வேலையை அவங்க கடைசியில் பார்க்க மாட்டாங்க.
அவங்க கட்சிக்கு வேலை செய்ய வேறு இடத்துல வந்து ஏதாவது பண்ணிகிட்டு இருப்பானுங்க இவனுங்க. கரெக்டு தான். இவனுங்க பேசாமல் அதையும் திறந்து வச்சுட்டாங்கன்னு வச்சுங்க, டேய் நாங்கள்டா கூப்பிட்டோம், ஏண்டா உங்களுக்கு இது அப்படின்னு சொல்லி இதையும் நியாயப்படுத்துறதுல திமுக வந்து அவங்க ஒரு கரை கண்டவங்க. அதாவது எல்லா தப்பான விஷயத்தையுமே ரொம்ப சூப்பராக நியாயப்படுத்துறதுல திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னா அதுக்கு சரியான ஒரு ஹார்டு ஹிட்டிங் ரிப்ளை கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு இவங்க பழைய இதுலேயே பழைய பல்லவியாகவே தான் இருக்குன்னு நினச்சிட்டு இவங்க பேசுகிறாங்க. ஆனால் நீங்கள்
இல்லை, அந்த மேடையில் அவர் பேசும்பொழுது எவ்வளோ ரசித்து எல்லாரும் கட்சிக்காரங்களாம் கைதட்டுறாங்க.
அதில் நீங்கள் அதான் சொல்கிறேனே, நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோட டிஎன்ஏவே நீங்கள் ஒரு ஆன்டி பீப்புள் ஒரு இதை கொடுக்கும்போது கூட அவங்க அதை ஒரு சீரியஸாகவே யாரும் எடுத்துக்கிறது இல்லை.
அதே மாதிரி பெண்களை ரொம்ப வல்கராக அவங்க கிண்டல் பண்ணி பேசும்பொழுது அதை ரசித்து சிரிப்பாங்க.
நீங்கள் அதோட இல்லை, இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கார்.
அதை
நம்ம ஆக்சுவலாக நீங்கள் அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேச்சு கேட்டிருக்கீங்களா நீங்கள்?
கேட்டிருக்கேன்.
நான் வந்து நம்முடைய தரத்துக்கு அது இல்லைங்கிற காரணத்தினால நான் வந்து அந்த சர்ச்சைக்குரிய போர்ஷனை மட்டும், அது இப்போ சில விஷயங்கள் நம்மளுக்கு அர்த்தமே புரியாதுன்னு வச்சுங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர் பேசுகிறது பல இனிஷியல் போட்டு தான் பேசுகிறார். அது பல்வேறு விஷயங்கள் நமக்கே புரியாது. அதுவும் நம்ம அடிப்படையில் ஒரு கிராமத்தான் ஒரு இதாக இருக்கிறதுனால அதனால் நமக்கு கொஞ்சம் சங்கடமாகவும் இருக்கும்.
இது போன்ற வார்த்தைகள்லாம் கேள்வியே பட்டிருக்கோம், காதிலே பட்டிருக்காது.
அதை கேட்கும்போது காதெல்லாம் வேறு கூசுது. ஒரு உங்களை மாதிரி நண்பர்கள் யார்ட்டையாவது அதை போடுப்பா அப்படின்னோடனே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போட்டிருந்த, நீங்களாம் சீக்கிரம் என் வீட்டுக்கு போகணும், லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி அவர் அடுத்து சொல்கிற கமெண்ட் இருக்குது பாருங்கள். இதையே ஒரு அதிமுக பேச்சாளரோ பிஜேபி பேச்சாளரோ பேசியிருந்தாங்கன்னா இந்த தமிழ் ஊடகங்களும் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியில் உள்ள உதிரி கட்சிகளும் சில்லறை கட்சிகளும் ஒரு ஆட்டோவில் ஏற்றிட்டு போகிற அளவுக்கு தான் அந்த சில கட்சிகளுக்கெல்லாம் மதிமுக கம்யூனிஸ்டுக்கெல்லாம் ஆள் இருக்காங்க. அந்த போன்ற கட்சிகளும் எந்த அளவுக்கு ஊழையிட்டிருப்பாங்கன்னு பாருங்கள். அது நெல்லிக்குப்பம் கிருஷ்ணமூர்த்தியாக, நெல்லிக்குப்பம் புகழேந்தியாக இருக்கட்டும், இல்லை இவர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியாக இருக்கட்டும், இல்லை சைதை சாத்தான் என்கின்ற சைதை சாதிக்காக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ஒரு இன்னொரு லேடி சேலத்தில் இருந்து, அது பெண் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, அது வந்து அதை நீ நான் ஏதோ அந்த அம்மா பேசுகிறாங்களே ஏதோ திமுகவோட கொள்கை தந்தை பெரியார் அப்படின்னு ஏதோ சொல்ல போகிறாங்கன்னு பார்த்தா அந்த ஒரு நிமிஷத்தில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு very tough fight, close fight.
புகழேந்தி, சிவாஜி கிருஷ்ணமா, சைதை சாதிக், Sundaravalli மாதிரி பேசுகிறாங்களா அவங்க?
சேச்சா சுந்தரவள்ளி கூட பிச்சை வாங்கணும். சுந்தரவள்ளி டாய் அறுத்துரு வேண்டாம், ரவிக்குமார், ராம ரவிக்குமாரை சொல்லிச்சு, டாய் அறுத்துரு வேண்டாம், அது இது வேணும்னா சொல்லிச்சு. அதை வந்து அதிகமான ஒருவேளை இந்த மாதிரி மேடையில் ஏற்றி பார்த்தா சுந்தரவள்ளியா போட்டி கூட வைக்கலாம். யார் அதிக ஆபாசத்தில் சிறந்து விளங்குவது யார்? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா, சுந்தரவள்ளியா, சேலம் பேச்சாளரா? ஏன்னா அதுக்கு நீண்டுட்டே போகும். ஒரு 100 பேர் வரைக்கும் கூட நம்ம அந்த விவாத தலைப்பாக நம்ம வச்சுக்கலாம். இந்த கட்சியோட டிஎன்ஏவே மக்களுக்கு எதிரான மனநிலை கொண்டது. தன்னுடைய பையை வளப்படுத்தி கொள்ள வேண்டும், தன் குடும்பத்தை வளப்படுத்தி கொள்ள வேண்டும். நம்ம நேயர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிவிட்டு நம்ம அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு போவோம். உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய கழகத்தில் இருக்கக்கூடிய 20 வருஷம் முன்னாடி அந்த ஆளுடைய பொருளாதார சூழ்நிலை எப்படி, இன்னைக்கு அந்த ஆளுடைய பொருளாதார சூழ்நிலை எப்படி அப்படிங்கிறத பாருங்கள். அப்போ திராவிட முன்னேற்றக் கழகம் எதை அடிப்படையாக கொண்டு செயல்படுகின்றது என்பது உங்களுக்கு சிறப்பாக விளங்க வேண்டும். திராவிட முன்னேற்றக் கழகம் ஏன் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதற்கு மேலும் ஒரு பாயிண்டாக வலு சேர்க்கின்றார் இந்த நெல்லிக்குப்பம் புகழேந்தி.